இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் வந்து ஒரு விஷயத்துல வந்து கவலைப்படுறாங்க. என்னோட குழந்தை சாப்பிடவே மாட்டாங்க, பசி அவனுக்கு எடுக்குமா எடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கவலைப்படுறாங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா அவன் வெளியில போய் ஹோட்டல்ல போய் தேவையில்லாத ஐட்டங்கள்லாம் வந்து வாங்கி சாப்பிட்றான். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் அழகழகா நல்லா சுவையா டேஸ்டா ஹெல்த்தியா சமைச்சு வச்சா அவனுக்கு பசியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுக்கு என்னதான் பண்றது, இந்த பசியை எப்படி தூண்டி நம்மளுடைய குழந்தைய நல்லா சாப்பிட வைக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்குது. அது சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான விளக்கம் தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நிறைய தாய்மார்கள் தன்னோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு சாப்பிடவே மாட்டேங்குது, பட்னியாவே கிடக்கிற மாதிரியே இருக்குது, பசி எடுக்குமா எடுக்காதானே தெரியல, சாப்பிட்டான்னா சாப்பிட்ட உடனே போயிட்டு பார்த்தா டாய்லெட் போயிடுறான், உடம்பு தேரவே மாட்டேங்குது, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறோம், சாப்பிட்டாலும் உடம்பு தேர மாட்டேங்குது அப்படின்றது இன்னைக்கு நிறைய பெண்மணிகளுடைய கவலையாக இருக்குது. இதற்கு காரணம் தான் என்ன, ஏன் இந்த குழந்தைங்க வந்து இன்னைக்கு வந்து பசின்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண்களுக்கு பெண்களுக்கு அதாவது பெரியவர்களுக்கும் இது இருக்கக்கூடிய சில விஷயமா தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு நம்ம மாறிட்டோம். பசி உணர்வு தூண்டி நம்ம உடலுக்கு தேவை சாப்பிடணும் அப்படின்ற பழக்க வழக்கம் மாறி நமக்கு டைம் ஆயிடுச்சு, இது காலைல சாப்பாடு டைம், இது மதியான சாப்பாடு டைம்னு சொல்லிட்டு மாறிட்டோம். அதனால பெரியவர்களுக்கும் இன்னைக்கு பசி உணர்வே இல்லாம தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இது ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நம்மளுடைய பயோகிளாக் சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்றதுனுடைய விளைவு தான் இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கு வெளியில நிறைய அழகழகா கவர்ச்சிகரமாக, அதாவது கெட்ட உணவுகளெல்லாம் கவர்ச்சிகரமான உணவுகளாக இன்னைக்கு வந்து செய்யப்படுது, நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி. அப்போ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த விளையாட்டு தன்மையோட வந்ததுனால அப்போ நார்மலாக நமக்கு வீட்டில் வந்து டெய்லி ஒரே மாதிரி உணவை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அது அதுக்குள்ளே போர் அடிச்சுட்டு அது அட்ராக்டிவாக அழகுபடுத்தி கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றாங்க. அதான் சாப்பிட விரும்புகிறாங்க. அதான் வெளியில் உள்ள ஹோட்டல்ஸில் உள்ள தேவையில்லாத கடைகளில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஐட்டங்கள் கூட அவங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுது. இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய வீட்டில் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஐட்டங்களை கொஞ்சம் அழகுபடுத்தி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையான முறையில் கொஞ்சம் அப்படியே ஒரு புதினா அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் தக்காளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வைக்கிறது, கேரட்டை ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி, அதனால் உணவை கொஞ்சம் அழகுபடுத்தி கொஞ்சம் ஃப்ரெண்டில் வச்சோம் அப்படின்னா அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாருங்க, நிறைய விளம்பரங்களில் வரக்கூடிய போஸ்டரில் வரக்கூடிய உணவு பண்டங்களை பார்த்த உடனே கூட ஒரு சில பேருக்கு உங்களுக்கு எச்சில் ஊறும். அந்த அட்ராக்டிவ், ஆஹா இன்னைக்கு சாப்பிட்றோம்பா அப்படின்னு சொல்லி நமக்கே தோணும் இல்லையா? அது ஃபஸ்ட்டு கண்களின் மூலமாக நம்மளுடைய 5 சென்ஸ் இருக்கு பாருங்க, அந்த 5 சென்ஸில் கண்களின் மூலமாகவே இது உள்ளே கொண்டு போய் இந்த சுரப்பிகளை தூண்டுவதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு அது மாதிரியான பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வாங்க. ஒன்று.
அடுத்தது குறிப்பாக அவர்களுடைய இன்டெஸ்டைன், அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைன், பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி, அவங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனோட எனர்ஜி குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அவர்களுக்கு வந்து அந்த பசியை வந்து தூண்டுற வேலை வந்து நடக்கலை. அப்படியே சாப்பிட்டாலும் அது சரியாக செரிமானமாகாமல் கம்முன்னு திம்முன்னு இருக்கிற மாதிரி அவர்களுக்கு வந்து இருக்குது. இன்னைக்கு பெரியவர்களுக்கும் இன்டெஸ்டைன் ப்ராப்ளம் தான். இப்போ இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவர்களுக்கு இருக்கான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே பாத்ரூம் போவாங்க, சாப்பிட்ட உடனே டாய்லெட் போகக்கூடிய பழக்க வழக்கம் உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ இருக்குதா? உடனே அலர்ட் ஆகுங்க, உங்களுடைய இன்டெஸ்டைனை சரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனை நீங்கள் சீர் பண்ண சீர் பண்ண தான் உங்களுடைய செரிமான மண்டலம் சூப்பராக இயங்க ஆரம்பிக்கும். ஒரு மண்டலமே, செரிமான மண்டலமே இயங்கணும்னா உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் தான் ரொம்ப முக்கியம் ஒன்று. அப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது மாதிரியான நல்ல கவர்ச்சிகரமான உணவுகளை கொடுத்தாலும் இன்டெஸ்டைன் சரியாக இருந்தால் மட்டும்தான் அதில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள சத்துக்களை 100% உறிஞ்சும். அப்போ இந்த இன்டெஸ்டைனை நம்ம எப்படிங்க வந்து நல்ல பலமாக வச்சுக்கிறது, இதை எப்படி நல்ல தூண்டுதல் பண்ணுறது அப்படின்னா இயற்கையான முறையில் இதை வந்து நல்லாவே தூண்டுதல் பண்ண முடியும். பொதுவாக இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் இது மாதிரி வந்து குழந்தைகளை கூட்டுற பொழுதும் பெரியவங்க வரப்படும் பொழுதும் அவங்களுடைய பசியை தூண்டுவதற்காக ஃபயர் டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிரப் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சிறுஞ்சீரகம், பெருஞ்சீரகம், நம்ம திப்புளி, ஓரக்கிழங்கு, இப்படி சில முக்கியமான சில மூலிகைகள் வந்து கலக்கப்பட்டது தான் அது. அதை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வடிவத்தில் எடுத்துக்கிறப்படும் பொழுது நல்ல பசியை தூண்டி நல்லா பசி எடுக்க வைக்கும், சாப்பிட்டது நல்லா செரிமானமாகும். ஆமாம், இப்போ இது மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்து சரி பண்ணலாம். வீட்டிலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு நல்ல பசியை தூண்டி சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான சில டிப்ஸ் சொல்கிறேன், அதை மட்டும் பயன்படுத்தி பாருங்க. அவர்களுக்கு ஜீரகம், பெருஞ்சீரகம், ஓமம் இதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இளம் வறுவலாக கொஞ்சம் வறுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணிட்டு அவங்களுடைய சாப்பாடுகளில் நீங்கள் வந்து பிரட்டி சாப்பிட்றதுக்கு கொடுப்பீங்க இல்லையா, அது மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா இதை நீங்கள் மருந்தாக நீங்கள் சாப்பிடுங்க, அதை வந்து தண்ணியில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி பொடி பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க சாப்பாட்டில் பிணைஞ்சு கொடுக்கலாம். சாம்பார் ஊற்றுறீங்களா, சாம்பார்லேயும் நீங்கள் வந்து பிணைஞ்சு கொடுக்கலாம். இது ஜீரண மண்டலத்தை சீர் செய்யும், அவர்களுடைய சிறுகுடலை சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க வைக்கும். சாப்பிட்ட உடனே மோசம் போகிற பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்படியாக அது வந்து கட்டாகும். நீங்கள் அந்த சத்துக்கள் முழுமையாக கிரகிக்கப்படுவதால் அவங்க உடம்புல தேராத உடம்பாக இருந்தாலும் சரி அது திரும்ப தேர ஆரம்பிக்கும். ஒன்று, நீங்கள் பாருங்கள், யாரெல்லாம் வந்து அந்த ஒல்லியாக இருக்கிறாங்களோ, உடம்பே தேராமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு பெருங்குடலில் சில பூச்சிகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மருந்துகள் கொடுப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய விதமாக அதுதான். பூச்சி ஏதாவது இருக்கும்பான்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு பேதி எடுக்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி, இப்போ நாங்கள் அந்த ஃபயர் டோன்ற அந்த சிறப்பு வந்து இங்கே கொடுத்தாங்கன்னா கூட ஃபஸ்ட்டு அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஃபயர் டோன் அதான் பண்ணும். ஃபஸ்ட்டு முதல்ல பூச்சிகளை வந்து வெளியேற்றிடும், அதுக்கப்புறம் வந்து நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும், நல்லா சாப்பிட வைக்கும், உடம்பு தேர வைக்கும். இதையே தான் இப்போ நான் சொல்லியிருக்கிற அந்த டிப்ஸுமே உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குழந்தைக்கு நல்ல மோஷன் ஃப்ரீ ஆகிற மாதிரி ஒரு பேதி ஆகிற மாதிரி வந்து ஒன்று பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளாக, ஓகேங்களா? இல்லை நம்ம நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத மருந்து கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூச்சி எடுக்கிறதுக்குன்னே சில மருந்துகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது சிறப்பு வடிவத்தில் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா முதல்ல அந்த பூச்சியை ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த 3 ஐட்டம் மட்டும் நீங்கள் பண்ணுங்களேன், அவ்வளோதான். அதை மட்டும் வறுத்து பவுடர் பண்ணி குழந்தைகளுக்கு சாப்பாடோட உணவுல வந்து ஊட்டி விடுங்க. சூப்பரான மாற்றம் வரும். வித்தின் 1 வீக்ஸில் ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும். தொடர்ந்து கடைபிடித்தால் மட்டுமே முழுமையான மாற்றம் தெரியும். அப்போ தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு பசிக்க ஆரம்பிக்கும், கரெக்டாக சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, கரெக்டாக செரிமானமாகும், உடம்பும் வெயிட் போடும். அதுபோல் பெரியவர்களும் இதே விஷயத்தை பயன்படுத்தப்படும் பொழுது அவ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் வெளியேறி அவர்களுக்கு அடுத்து செரிமானம் செய்யக்கூடிய அந்த செரிமான தூண்டுதல் வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான், பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு அனுபவங்களை கூறுங்க. உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ இது மாதிரி யாரும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் ஆரோக்கியமடைய செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.